வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே குடிநீர் குழாயில் தினந்தோறும் வரும் சாக்கடை கழிவு நீரால் பொதுமக்கள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினோராவது வார்டு காந்திநகர் பகுதியில் பொதுமக்களின் குடிநீர் தேவை போக்க ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு குடிநீர் குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. சமீப காலமாக இங்குள்ள ஒரு குடிநீர் குழாயில் சாக்கடை கலந்த நீர் வருகின்றது. அப்பகுதி பெண்கள் குடிநீர் குழாயில் குடங்கள் வைத்து பாத்திரங்களை வைத்தும் தண்ணீர் பிடித்தால் முதலில் சாக்கடை கழிவுநீர் வெளியேறுகிறது. சுமார் அரை மணி நேரம் கழிவுநீர் வெளியேறி பின்புதான் குழாயில் நல்ல நீர் வருகிறது. இந்த குடிநீரைத்தான் அப்பகுதி பொதுமக்கள் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் மற்ற அன்றாட தேவைகளுக்கும் பயன்படுத்தி வருகின்றனர். குடிநீர் குழாய் அருகே செல்லும் சாக்கடை நீர் குடிநீர் குழாயில் ஏற்பட்டுள்ள உடைப்பு மூலம் உள்ளே சென்று பொதுமக்கள் பைப்பில் குடிநீர் பிடிக்கும் போது சாக்கடை கலந்த நீர் வருவதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் பேரூராட்சி நிர்வாகம், பேரூராட்சி தலைவர் தேவராஜ் மற்றும் அப்பகுதி வாட்டர்மேன் ஆகியோரிடம் தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த குடிநீரை குடிப்பது மற்றும் சமையல் செய்வதற்கு மூலமாகவும் அவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏதும் வருவதற்கு முன்பே சாக்கடை கழிவுநீரில் குடிநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. கெலமங்கலம் செய்தியாளர் சிவபிரகாஷ்.